சாந்தா? காந்தா? ஐ? காந்தா? சாந்தா? நீங்களா? வாங்க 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 வணக்கம் வணக்கம் நமஸ்காரம் அம்மா உங்க நாத பின்னால வருது எப்போ முன்னால இருக்கும் வாசிக்கும் போது தான் முன்னால வச்சிருப்பேன் மத்த நேரம் எல்லாம் வச்சிருப்பேன் ஏ என்னங்க இது விரல வச்சிட்டு சும்மாவே இருக்க மாட்டீங்களா ஆட்டிட்டே இருக்கீங்க வாசிக்கும் போது விரல யூஸ் பண்றேன்

எழுதி வைக்கிறதுக்கு அவர் என்ன புறம்போக்கு நிலமா வரேன் வர கை கெட்டது வாய் கெட்டாம பண்ணிராதிரி என்கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடாத இத பாரு நீ அவர் மேல ஆசைப்பட்ட நான் அவர் மேல ஆசைப்பட்டேன் ரெண்டு பேருக்கு பொதுவா ஒண்ணு பண்ணுவோம் என்னது பூவா தலையா போட்டு பாப்போம் பூ விழுந்தா உனக்கு புருஷன் தலை விழுந்தா எனக்கு புருஷன் என்ன போட உம் காணா விழாது தலையும் ஏன்னா இல்ல உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க தீர்த்து வைக்கிறேன் என்ன வாத்தியம் இல்லாமலே வாசிக்கிறீங்க எங்க ரெண்டு யாரை கட்டிக்க போறீங்க கலைஞர் எல்லாம் தெய்வம் மாதிரி தெய்வத்தை ஃபாலோ பண்ணுங்க அங்க பாருங்க முருகன் வள்ளி தெய்வானை எப்படி

நீங்க நாதஸ்வரம் வாசிக்கணும் நான் தவல் அடிக்கணும் கவலையே மேல் மேல்சாயிலேயே வாசிக்கிறேன்.